ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
பூங்குழலிக்கும் வந்தியத்தேவனுக்கும் இடையே உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அப்போது அந்த உரையாடலின் போது பூங்குழலி தனக்கு ஏராளமான காதலர்கள் இருப்பதாக வந்தியத்தேவனிடம் கூறுகிறாள். அடடா, வேறு காதலர்களா? யார்? எத்தனை பேர்? இரவு நடுநிசியில் நான் வீட்டிலிருந்து எழுந்து செல்வேன். என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவர்களை உமக்கு காட்டுவேன். நீரே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி சொல்லிவிட்டு பூங்குழலி ஹா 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 என்று சிரித்தாள். அந்தச் சிரிப்பு வந்தியத்தேவனுடைய நெஞ்சை என்னமோ செய்தது. பாவம், இந்த பெண்ணுக்கு சித்த பிரமை போலும். நம்முடைய காரியத்துக்கு இவள் மூலமாக எந்தவித உதவியையும் எதிர்பார்ப்பது வீண். இவளிடம் ஒன்றும் சொல்லாமல் இருப்பதே நலம். கலங்கரை விளக்கின் அருகிலிருந்த வீட்டை அவர்கள் நெருங்கினார்கள். வீட்டுக்குள்ளிருந்த ஒரு பெரியவரும் வயது முதிர்ந்த ஸ்திரீயும் வெளியே வந்தார்கள். பூங்குழலியையும் மற்ற இருவரையும் குதிரைகளையும் பார்த்துவிட்டு பெரியவர் திகைத்து நின்றார். பூங்குழலி, இவர்கள் யார்? எங்கே இவர்களை பிடித்தாய் என்று கேட்டார். நான் இவர்களை பிடிக்கவில்லையப்பா, இவர்கள்தான் என்னை பிடித்தார்கள் என்றாள் பூங்குழலி. எல்லாம் ஒன்றுதான். பொழுது போவதற்கு முன்னால் வீட்டுக்கு வந்துவிடு என்று சொன்னால் நீ கேட்பதில்லை. முந்தா நாள் 2 பேரை அழைத்து கொண்டு வந்தாய். இன்றைக்கு 2 பேரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாய். இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்? சக்கரவர்த்தியின் வைத்தியத்துக்காக மூலிகை கொண்டு போவதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்களப்பா. ஏனையா, இந்த பெண் சொல்வது உண்மைதானா என்று அந்த பெரியவர் வந்தியத்தேவனை பார்த்து கேட்டார். ஆம் பெரியவரே, இதோ சீட்டு என்று சொல்லி வந்தியத்தேவன் இடையில் கட்டியிருந்த துணிச்சுருளிலிருந்து ஓலை ஒன்றை எடுத்து பெரியவரிடம் கொடுத்தான். அதே சமயத்தில் இன்னொரு ஓலை தரையில் விழுந்தது. அதை அவசரமாக குனிந்து எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டான். பெரிய மூடன் நான், ஒரு தடவை காரியம் கெட்டும் புத்தி வரவில்லை, ச்சே என்று வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டான். பெரியவர் அந்த ஓலையை வாங்கி கொண்டார். கலங்கரை விளக்கின் வெளிச்சத்தில் அதை கவனமாக பார்த்தார். அவர் முகம் மலர்ந்தது. தனது மனையாளை நோக்கி, இளைய பிராட்டி ஓலை கொடுத்து அனுப்பியிருக்கிறாள். இவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். உள்ளே சென்று உன் மருமகளிடம் சொல்லு, சோற்றுப்பானையை கவிழ்த்து உருட்டிவிடப் போகிறாள் என்றார். இரவு போஜனம் ஆன பிறகு வந்தியத்தேவன் கலங்கரை விளக்கின் தலைவரை தனிப்பட சந்தித்து இலங்கைக்கு தான் அவசரமாக போக வேண்டும் என்பதை தெரிவித்தான். தியாக விடங்கக் கரையர் என்னும் பெயருடைய அந்த பெரியவர் தமது வருத்தத்தை தெரிவித்தார். இந்த கரையோரத்தில் எத்தனையோ பெரிய படகுகளும் சிறிய படகுகளும் ஒரு காலத்தில் இருந்தன. அவையெல்லாம் இப்போது சேதுக்கரைக்கு போய்விட்டன. இலங்கையில் உள்ள நமது சைன்யத்தின் உதவிக்காகத்தான் போயிருக்கின்றன. எனக்கு சொந்தமாக 2 படகுகள் உண்டு. அவற்றில் ஒன்றில் நேற்று வந்த 2 மனிதர்களை ஏற்றிக்கொண்டு என் மகன் போயிருக்கிறான். அவன் எப்போது திரும்பி வருவான் என்று தெரியாது. என்ன செய்யட்டும் என்றார். அந்த மனிதர்கள் யார்? அவர்கள் ஒரு மாதிரி ஆட்கள் என்று தங்கள் குமாரி கூறினாளே. ஆமாம், அவர்களை கண்டால் எனக்கும் பிடிக்கவில்லைதான். அவர்கள் யார் என்பதும் தெரியவில்லை, எதற்காக போகிறார்கள் என்பதும் தெரியவில்லை. பழுவேட்டரையரின் பனை இலச்சினை அவர்களிடம் இருந்தது. அப்படியும் நான் என் மகனை போகச் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் என் மருமகள் மிக பணத்தாசை பிடித்தவள். பை நிறைய பணம் கொடுப்பதாக அவர்கள் சொன்னதை கேட்டுவிட்டு புருஷனை போக வேண்டும் என்று வற்புறுத்தினாள். இது என்னையா வேடிக்கை? வீட்டில் உலக அனுபவம் இல்லாத ஒரு சிறு பெண் சொன்னால் அதைத்தான் உங்கள் மகன் கேட்க வேண்டுமா என்றான் வந்தியத்தேவன். பிறகு சிறிது தயக்கத்துடன், மன்னித்துக் கொள்ளுங்கள், அது தங்கள் குடும்ப விஷயம் என்றான். அப்பனே, நீ கேட்பதில் தவறு ஒன்றும் இல்லை. என் குடும்பத்திற்கு சாபக்கேடு ஒன்று உண்டு. என் மகன் என்று தயங்கினார். வந்தியத்தேவன் அப்போது சேந்தன் அமுதன் இந்த குடும்பத்தை பற்றி கூறியது நினைவுக்கு வந்தது. தங்கள் மகனால் பேச முடியாதா என்றான். ஆம், உனக்கு எப்படி தெரிந்தது என்றார் பெரியவர். சேந்தன் அமுதனையும் அவன் தாயாரையும் அவர்கள் வீட்டில் தான் தங்கியிருந்ததையும் பற்றி வந்தியத்தேவன் அவரிடம் கூறினான். ஆஹா, அந்த ஆள் நீதானா? உன்னை பற்றிய செய்தி இங்கு முன்னமேயே வந்துவிட்டது. உன்னை நாடெங்கும் தேடுகிறார்களாமே. இருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியாது. நீ ஏன் இலங்கைக்கு அவசரமாக போக விரும்புகிறாய் என்று இப்போது எனக்கு தெரிகிறது. பெரியவரே, தாங்கள் நினைப்பது சரியல்ல. என் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும் நான் இலங்கைக்கு போகவில்லை. அங்கேயுள்ள ஒருவருக்கு மிக முக்கியமான ஓலை ஒன்று கொண்டு போகிறேன். தாங்கள் வேண்டுமானாலும் அதை பார்க்கலாம். தேவையில்லை. இளைய பிராட்டி உன்னை பற்றி எழுதியிருப்பதே எனக்கு போதும். ஆனால் இந்த சமயம் நீ கேட்கும் உதவி என்னால் செய்ய முடியவில்லையே.
இன்னொரு படகு இருப்பதாகச் சொன்னீர்களே. படகு இருக்கிறது, இருக்கிறது. தள்ளுவதற்கு ஆள் இல்லை. நீயும் உன்னுடைய சிநேகிதனும் தள்ளி கொண்டு போவதாயிருந்தால் தருகிறேன். எங்கள் இருவருக்கும் படகு ஓட்டத் தெரியாது. எனக்கு தண்ணீர் என்றாலே கொஞ்சம் பயம். அதிலும் கடல் என்றால். படகு ஓட்டத் தெரிந்தாலும் அனுபவம் இல்லாதவர்கள் கடலில் படகு ஓட்ட முடியாது. கடலில் கொஞ்ச தூரம் போய்விட்டால் கரை மறைந்துவிடும். அப்புறம் திசை தெரியாமல் திண்டாட வேண்டி வரும். என்னுடன் வந்தவனை நான் அழைத்து போவதற்கும் இல்லை. அவனை மூலிகை சேகரிப்பதற்காக இங்கே விட்டு போக வேண்டும். ஏதாவது ஒரு வழி சொல்லி நீங்கள்தான் உதவி செய்ய வேண்டும். ஒரு வழி இருக்கிறது. அது எளிதில் நடக்கக்கூடியது அன்று. நீயும் முயற்சி செய்து பார். அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருந்தால். நான் என்ன செய்ய வேண்டும் பெரியவரே? சொன்னால் கட்டாயம் செய்கிறேன் என்றான் வந்தியத்தேவன். இந்த பகுதியிலேயே பூங்குழலியைப் போல சாமர்த்தியமாக படகு தள்ளத் தெரிந்தவர்கள் வேறு யாரும் இல்லை. இலங்கைக்கு எத்தனையோ தடவை போய் வந்திருக்கிறாள். அவளிடம் நான் சொல்லுகிறேன், நீயும் கேட்டுப்பார். இப்போதே கூப்பிடுங்களேன், கேட்டு பார்க்கலாம். ஓ, வேண்டாம் வேண்டாம், ரொம்ப பிடிவாதக்காரி. இப்போது உடனே கேட்டு முடியாது என்று சொல்லிவிட்டால் அப்புறம் அவளுடைய மனத்தை மாற்ற முடியாது. நாளைக்கு நல்ல சமயம் நோக்கி அவளிடம் நான் சொல்லுகிறேன், நீயும் தனியே பார்த்து கேள். இவ்விதம் தியாக விடங்கக்கரையர் கூறிவிட்டு கலங்கரை விளக்கை நோக்கிச் சென்றார். அவருடைய வீட்டுத் திண்ணையில் வந்தியத்தேவன் படுத்தான். அவனுடன் வந்த வைத்தியர் மகன் முன்னமே தூங்கிப் போய்விட்டான். வந்தியத்தேவனுக்கு நீண்ட பிரயாணம் செய்த களைப்பினால் தூக்கம் கண்ணை சுற்றி கொண்டு வந்தது. விரைவில் தூங்கிப் போனான். திடீரென்று தூக்கம் கலைந்தது. கதவு திறக்கும் ஓசை கேட்டது. களைத்து மூடியிருந்த கண்ணிமைகளை கஷ்டப்பட்டு வந்தியத்தேவன் திறந்து பார்த்தான். ஓர் உருவம் வீட்டிற்குள்ளே இருந்து வெளியேறிச் சென்றது தெரிந்தது. மேலும் கவனமாக பார்த்தான். அது ஒரு பெண்ணின் உருவம் என்று கண்டான். கலங்கரை விளக்கின் வெளிச்சம் அந்த உருவத்தின் மேல் விழுந்தது. ஆ, அவள் பூங்குழலிதான், சந்தேகமில்லை. அவள் என்னமோ நம்மிடம் சொன்னாளே, நடுநிசியில் என்னை தொடர்ந்து வா, என் காதலர்களை காட்டுகிறேன் என்றாள். அது ஏதோ விளையாட்டு பேச்சு என்றல்லவா அப்போது நினைத்தோம். இப்போது இவள் உண்மையிலேயே நள்ளிரவில் எழுந்து போகிறாளே, எங்கே போகிறாள்? காதலனையோ காதலர்களையோ பார்க்கப் போவதாயிருந்தால் அப்படி நம்மிடம் சொல்வாளா?
பின்தொடர்ந்து வந்தால் காட்டுகிறேன் என்பாளா? இதில் ஏதோ மர்மமான பொருள் இருக்க வேண்டும். அல்லது ஒருவேளை எப்படி இருந்தாலும் பின்தொடர்ந்து போய் ஏன் பார்க்கக்கூடாது? நாளைக்கு இவளிடம் நயமாக பேசி இலங்கைக்கு படகு தள்ளி கொண்டு வர சம்மதம் செய்ய வேண்டும். அதற்கு இப்போது இவளை தொடர்ந்து போவது உதவியாயிருக்கலாம். ஏதாவது இவளுக்கு அபாயம் வரக்கூடும். அதிலிருந்து இவளை காப்பாற்றினால் நாளைக்கு நாம் கேட்பதற்கு இணங்கக்கூடும் அல்லவா?
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
இந்த பகுதியில் குடும்ப பாங்கான சூழல்ல நடக்கிற விஷயங்களை பார்க்குறோம். வயசுக்கு வந்த பெண் அக்காலத்தில் வீடு திரும்புறது பெத்தவங்களுக்கு கவலையை கொடுக்குது. யார் யாரோ வராங்க போறாங்க. நல்ல வேளை வந்தியத்தேவன் அதிகம் பேசாம இளைய பிராட்டி கொடுத்த ஓலையை காட்டி கவலையை போக்குறான். வந்த விருந்தாளிகளை பெரியவர் கவனிக்கட்டும். நாம சில சொற்களை தொடர்களை பார்க்கலாம். சித்த பிரமை. சித்தம் மனம் ரெண்டும் ஏறத்தாழ ஒன்று தான். பிரமை மயக்க உணர்வு, வேர்ச்சொல் பிரமணம், அதாவது சஞ்சலம், மன அலைவு. போஜனம் உணவு, போக் அனுபவிப்பது, சுவையை அனுபவிச்சு அருந்தறது போஜனம். தியாக விடங்க கரையர். இந்த பெயர்ல விடங்கம்ங்கிற சொல் உளியால செதுக்கப்படாமல் இயற்கையாக அமைஞ்ச லிங்கத்தை குறிக்குது. விடங்கத் தலங்கள் திருவாரூர், திருநாகை, திருநள்ளாறு, திருமறைக்காடு, திருக்காராயில், திருவாய்மூர், திருக்கோளிலி. படகு தள்ளுவது. பொதுவா ஊர்திய ஓட்டுவதுன்னு சொன்னாலும் சிறப்பாக அமைஞ்ச சில சொற்கள் குதிரைய வண்டியில பூட்டி கையில குச்சிய உயர்த்தி தட்டிக்கிட்டே போவது ஓச்சுதல். குரலையும் எழுப்பி உற்சாகப்படுத்தினா உரப்புதல். குதிரை மேல ஏறி அதை செலுத்துவது இவர்தல். இதுக்கு இணையான சொல் உகைத்தல். நேயர்களே, படகு ஓட்டுவதை பற்றி சொல்லும்போது வலிப்பது, தள்ளுவது ஆகிய சொற்களை ஆசிரியர் பயன்படுத்துகிறார். நீர்ல போற படகை செலுத்துவதற்கு ஓட்டுவதுன்னு சொல்றது அத்துணை பொருத்தமாயிராது இல்லையா? தண்டால், அதாவது துடுப்பால் இழுத்து தள்ளுவதுதான் படகு இயங்க உதவுது. வலித்தல் இதுக்கு இழுத்தல் என்றும் அர்த்தம் உண்டு. நல்லது, கதைப்பகுதிக்கு வருவோம். வந்தியத்தேவன் நினைக்கிற மாதிரி பூங்குழலிக்கு சித்தப்பிரமை இருக்கிறதா தோணல. பருவ கிளர்ச்சி, பணத்தாசை பிடிச்ச அண்ணி, பேச இயலாத அண்ணன், பேச முடிஞ்சாலும் அந்த பேச்சு எடுபடாது. இந்த காரணங்களால் ஏற்பட்ட பாதிப்பா?
சரி, பெரியவருக்கு சொந்தமான 2 படகுகளில் ஒன்று ஈழத்துக்கு போயிருக்குது. மகன் ஏற்றிக்கிட்டு போனவங்களை பார்த்ததுமே அவருக்கு அவங்க மேலே நல்ல அபிப்பிராயம் விழலை. பூங்குழலியும் தன் வெறுப்பை தெரிவிச்சா. ஆக சில விஷயங்களில் வெறுப்பை காட்டுறா, வேற சில விஷயங்களில் கவனமாக இருக்கா. நல்ல சமயம் பார்த்து பக்குவமாக வேண்டிக்கணும். பெண்ணே, ஈழத்துக்கு போக உன்னைத்தான் நம்பியிருக்கேன், கொஞ்சம் தய காட்டுன்னு. இவளோ காதலர்களை காட்டுறதா சொல்ற. அவர்களையும் பார்த்து வைப்போம், நம்ம வேண்டுகோளையும் வைப்போம், சம்மதிப்பான்னு நம்புவோம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.